வணக்கம் மக்களே! இன்னைக்கு நம்ம மார்க்கெட் இப்போ வரைக்கும் நெகட்டிவான ஒரு பெர்ஃபார்மன்ஸ தான் போஸ்ட் பண்ணிட்டு இருக்கு. கரண்ட்டா நிஃப்டி ஃபிஃப்டி ஒரு நூறு பாயிண்ட்ஸ் வரைக்கான ஒரு இறக்கத்த கொடுத்திருக்கு. ஓப்பன் ஆனதுல இருந்தே மார்க்கெட் ரொம்ப வீக்கான ஒரு பெர்ஃபார்மன்ஸ் தான் போஸ்ட் பண்ணிட்டு இருக்கு. பேங்க் நிஃப்டி சைட்ல இருந்தும் இன்னைக்கு பெருசா எந்த ஒரு சப்போர்ட்டும் இல்ல. அதுவே பார்த்தீங்கன்னா ஒரு நூத்தி இருபது பாயிண்ட்ஸ் வரைக்கான இறக்கத்த கொடுத்திருக்கு. இன்னைக்கு லார்ஜ் கேப் பங்குகள் எல்லாம் பெருசா எந்த ஒரு பெர்ஃபார்மன்ஸும் பண்ணல. குறிப்பா பிரைவேட் செக்டார் கிட்ட இருந்து நல்ல ஒரு பெர்ஃபார்மன்ஸ் பார்த்தீங்கன்னா ஏற்படாம இருந்திருக்கு. அதனால எந்த ஒரு சப்போர்ட்டும் நிஃப்டி ஃபிஃப்டிக்கு கிடைக்கல. அதர் சைட் பார்த்தீங்கன்னா ஐடி பங்குகள் அதுவும் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு இறக்கத்தை கொடுத்துட்டு இருக்கு. ஸோ மோஸ்ட்டாக எல்லா ஐடி பங்குகளும் இன்னைக்கு டேல இறக்கத்தை தான் போஸ்ட் பண்ணிட்டு இருக்கு. ஒன்றரை சதவீதம் வரைக்கான ஒரு இறக்கம் நிஃப்டி ஐடி இண்டெக்ஸில் வந்து இன்னைக்கு டேல ஏற்பட்டிருக்கு. ஸோ பிஎஸ்யூ வங்கி பங்குகள் கிட்ட இருந்து ஓரளவு சப்போர்ட் இருந்தாலும் பேங்க் நிஃப்டினால மீண்டு பாசிட்டிவ்க்கு வர முடியாத ஒரு சூழ்நிலை தான் இப்போ வரைக்கும் இருந்துட்டு இருக்கு. ஸோ கரண்ட்டாக நிஃப்டி ஃபிஃப்டி திரும்ப ஒரு இருபத்தையாயிரத்தை நோக்கி நகர்ந்து போயிட்டு இருக்கு. இதுக்கு முன்னாடி பீக்குன்னு பார்த்தா ஒரு இருபத்தையாயிரத்து அறநூறு கிட்ட இருக்கு. அங்கேருந்து ஒரு சிக்ஸ் ஹண்ட்ரட் பாயிண்ட்ஸ் வரைக்கான ஒரு கரெக்ஷன் நிஃப்டி ஃபிஃப்டியில் ஏற்பட்டிருக்கு. ஸோ வீக்கான ரிசல்ட் வர வர நமக்கு அங்கங்கே பார்த்தீங்கன்னா ஆப்பர்ச்சுனிட்டி ஓப்பன் ஆகும் அப்படின்னு தான் ஸ்ட்ராங்காக வந்து பிலீவ் பண்ணிட்டு இருக்கேன். ஸோ டிசிஎஸ் எல்லாம் மூவாயிரத்தி இரநூறுவா கிட்ட வந்து ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. ஒரு நல்ல ஒரு வாய்ப்பு சீக்கிரமே டிசிஎஸ்ல உண்டாகும். ஸோ அப்போ வந்து நான் வந்து குறைவாக சின்னதாக அக்யூமுலேட் எல்லாம் வந்து பண்ண மாட்டேன். ஸோ ஒரு லம்சம் தான் வந்து பண்ணுறதுக்கு நான் தயாராக இருக்கேன். அந்த லம்சம் பண்ணுறதுக்காக தான் ஸோ இவ்வளோ நாள் டிசிஎஸ்லையும் வந்து வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். ஸோ நான் எக்ஸ்பெக்ட் பண்ணக்கூடிய ரேஞ்ச் வரும்போது வெறும் ஒரு ஸ்டாக் இல்லை ரெண்டு ஸ்டாக் இல்லை ஒரு பத்து ஸ்டாக் அப்படிங்கிற ஒரு பையிங் பார்த்தீங்கன்னா டெஃபினட்டாக வந்து பண்ண மாட்டேன். ஸோ அதனால் பொறுத்திருந்து வெயிட் பண்ணி சரியான இடத்துல இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணுன்ட்டு காத்துட்ருக்கேன். மேபி ஆப்பர்ச்சுனிட்டி எனக்கு கிடைக்கலாம், இல்லை கிடைக்காமலும் வந்து போகலாம். ஸோ நீங்கள் செக் பண்ணி பார்த்துட்டு ஓன் டிசிஷனை வந்து மேக் பண்ணிக்கலாம். So Wipro, Tech Mahindra, H C L, Infy எல்லாமே இன்றைக்கி டேயில் ஒன்றையிலேருந்து ஒரு ரெண்டு சதவீதம் வரைக்கான ஒரு இறக்கத்தை தான் இப்போ வரைக்கும் வந்து போஸ்ட் பண்ணிட்டு இருக்கு. அடுத்தடுத்து நிறுவனங்களோட ரிசல்ட் இருக்கு. ஸோ எப்படி பர்ஃபார்ம் பண்ணுறாங்கிறத பார்ப்போம். எங்கே நமக்கு ஆப்பர்ச்சுனிட்டி ஓப்பன் ஆகுங்கிறதையும் வெயிட் பண்ணி பார்ப்போம். அப்படி நல்ல ஒரு வாய்ப்பு நமக்கு கிடைச்சதுன்னா அந்த வாய்ப்பை டெஃபினட்டாக யூஸ் பண்ணுறதுக்கு நம்ம முடிஞ்ச அளவுக்கு ட்ரை பண்ணணும். இன்னைக்கு மார்னிங் ப்ரீ மார்க்கெட்டில் எஸ்பிஐ கார்டு பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல பர்ஃபார்மன்ஸை வந்து கொடுத்துச்சு. அப்பர் சர்க்கியூட் ஹிட் ஆயிருந்தது. கர கிட்டத்தட்ட இந்த தௌசண்ட் ருபீஸ் ஒரு டென் பர்சன்ட் வரைக்கான ஒரு ஏற்றம் எஸ்பிஐ கார்டில் இருந்தது. ஆனால் இப்போ கரண்ட்டாக பார்க்கும்போது ரெண்டு சதவீதம் வரைக்கான ஒரு இறக்கத்தை பார்த்தீங்கன்னா எஸ்பிஐ கார்டு டெலிவர் பண்ணிட்டு இருக்கு. ஸோ என்ன ரீசன் அப்படின்னு நம்ம பார்க்கும்போது எஸ்பிஐ கார்டில் வந்து இன்னைக்கு சில செய்தியை நான் பார்த்துருந்தேன். என்னன்னா, ஸோ அவங்க இந்த மினிமம் பேமெண்ட் ஃபீல சில மாற்றங்களை வந்து கொண்டு வர போகிறதா சொல்லியிருக்காங்க. அதாவது அதிகரிக்க போகிறதா வந்து சிம்பிளாக வந்து நம்ம இந்த இடத்துல புரிஞ்சுக்கலாம். ஸோ அதுதான் அந்த மாற்றம். இன்னொன்று பார்க்கும்போது இந்த ஏரோப்ளேனில் போகும்போது ஏதாவது ஒன்று ஆச்சுன்னா அதுக்கு இன்சூரன்ஸ் மாதிரி கொடுப்பாங்க. இந்த ஒரு கோடி கிரெடிட் கார்டு இந்த கார்டு வச்சுருந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு கோடி வரைக்கும் தருவோம்னு சொன்னாங்க. அதெல்லாம் வந்து கேன்சல் பண்ணியிருக்காங்க. இதை வந்து அவங்களுடைய ப்ரீமியம் கார்டுக்கு மட்டும் எனேபிள் பண்ணியிருக்கிறதாவும் ஒரு டேட்டா வந்திருக்கு. இது எஸ்பிஐ கார்டு கிட்டேருந்து வந்த அப்டேட்டு. ஸோ இதனால் இந்த ஸ்டாக்கில் இன்றைக்கி இந்த ஒரு வாலட்டைல் இருந்ததா அப்படிங்கிறது எனக்கு உறுதியாக தெரியல. மேபி இது ஒரு ரீசனாக இருக்கலாம். இல்லை வேறு ஏதாச்சும் ஒரு ரீசன் இருந்ததுன்னா நம்ம ஈவினிங் வீடியோவில் திரும்ப கூட இதை பற்றி டிஸ்கஸ் பண்ணுவோம். பட் இப்போதைக்கெல்லாம் எந்த ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியும் இல்லை. திரும்ப வேணால் ஒரு ஸ்விங் லோக்கு வந்ததுன்னா ரிஸ்க் எடுக்கிறத பற்றி நம்ம திங்க் பண்ணுவோம். பட் ரொம்ப நாள் வந்து வெயிட் பண்ணுற மாதிரியான சூழ்நிலையும் எஸ்பிஐ கார்டில் உருவாகும். ஏன்னா இதுக்கு முன்னாடி நம்ம அதை ஃபேஸ் பண்ணியிருக்கோம். ஸோ திரும்ப கூட வந்து உருவாகிறதுக்கான சான்சஸ் இருக்குது. ஸோ என்ன நடக்குதுங்கிறத வெயிட் பண்ணி பார்ப்போம். அடுத்தது Ola தான். ஸோ Ola பார்த்தீங்கன்னா இன்றைக்கி டேயில் பட்டையை கிளப்பிட்டு இருக்கு. பதினாறு சதவீதம் வரைக்கான ஒரு ஏற்றத்தை Ola கொடுத்துருக்கு. ஏதாச்சும் நல்ல செய்தி இருக்கா அப்படின்னு பார்த்தா எனக்கு தெரிஞ்ச எந்த ஒரு நல்ல செய்தியும் இல்லை. ஸோ ஃபஸ்ட்டு இவங்களுடைய ரிசல்ட்டை நம்ம பார்ப்போம். ரிசல்ட் அப்படின்னு பார்க்கும்போது இவங்களுடைய ரெவன்யூ இயர் ஆன் இயர் கூட கம்பேர் பண்ணும்போது பாதிக்கு பாதி பார்த்தீங்கன்னா டிக்ளைன் ஆயிருக்கு. ஸோ இங்கே பார்க்கும்போது தெரியும் எட்நூற்றி இருபத்தெட்டு கோடி ரெவன்யூ பண்ணியிருக்காங்க. போன வருஷம் ஆயிரத்தி அறநூறு கோடியாக இருந்திருக்கு. அது கூட கம்பேர் பண்ணும்போது ஃபிஃப்டி பர்சன்ட் டிக்ளைன் ஆயிருக்கு. லாஸ் பார்க்கும்போது இன்க்ரீஸ் ஆயிருக்கு இயர் ஆன் இயரில் கம்பேர் பண்ணும்போது. ஸோ போன குவார்ட்டர் கூட கம்பேர் பண்ணும்போது லாஸை பாதிக்கு பாதியாக கட் பண்ணியிருக்காங்க. மேபி இது ஏதாச்சும் ஒரு ரீசனானு தெரியல. பட் இவ்வளோ தூரம் இறங்கியிருக்கு, அதனால ஒரு பவுன்ஸ் பேக் Ola பங்குல ஏற்பட்டிருக்கு அப்படிங்கிறத நம்ம ஈஸியாக வந்து புரிஞ்சுக்கலாம். இன்னொரு ஒரு கெட்ட செய்தி என்னன்னா, மகாராஷ்டிராவில் ஏதோ சர்டிஃபிகேட் இஷ்யூ. ஸோ அந்த சர்டிஃபிகேட் இஷ்யூ காரணமாக சில ஷோரூம் எல்லாம் க்ளோஸ் பண்ண போகிறதாகவும் ஒரு அப்டேட் வந்து கொடுத்துருக்காங்க. பட் இப்போதைக்கு வந்து அப்டேட் அந்த மாதிரி க்ளோஸ் பண்ணுறதுக்கான சான்சஸ் எல்லாம் ரொம்ப கம்மி அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். பட் இருந்தாலும் க்ளோஸ் பண்ணப்படும் அப்படிங்கிற ஒரு செய்தி நேத்தே வந்து மார்க்கெட்டில் வந்திருந்தது. அடுத்தது பார்த்தீங்கன்னா ஒரு தௌசண்ட் டூ ஹண்ட்ரட் க்ரோஸ் பார்த்தீங்கன்னா ஃபண்ட் இவங்களுக்கு கிடைக்க போகிறதாகவும் ஒரு அப்டேட் வந்து கொடுத்துருக்காங்க. அதை எப்படி யூஸ் பண்ண போகிறாங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கணும். ரெண்டாவது எஃப்ஐ டுவெண்ட்டி சிக்ஸுக்கு சில கைடன்ஸை கொடுத்துருக்காங்க. நாங்கள் இத்தனை வண்டி விற்போம், இவ்வளோ மார்ஜின் மெயின்டைன் பண்ணுவோம், ஸோ இந்த சப்சிடியெல்லாம் வரக்கூடிய ஒரு காரணத்தினால மார்ஜின் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க, சேல்ஸ் நல்லாயிருக்கும்னு சொல்லியிருக்காங்க. பட் சொல்கிறதெல்லாம் நடக்குமா அப்படிங்கிறதெல்லாம் நம்ம வெயிட் பண்ணி வந்து பார்க்கணும். என்ன நடக்குதுங்கிறத பார்ப்போம். மேபி ஏதாவது ஒரு தரமட்ட விலைக்கு வந்தது அப்படின்னா ரிஸ்க் எடுக்கிறத பற்றி நான் பர்சனலாக திங்க் பண்ணுவேன். ஸோ மேபி நான் ரிஸ்க் எடுத்தாலும் இந்த இடத்துல நான் அப்டேட் பண்ண மாட்டேன். ஏன்னா ஸோ இது கொஞ்சம் வந்து சென்சிட்டிவான ஒரு விஷயம். அதனால் இங்கே வந்து இதை பற்றி நம்ம டிஸ்கஸ் பண்ணுறது என்னை பொறுத்த வரைக்கும் சரியாக வராது. மேபி நான் ரிஸ்க் எடுத்தேன்னா அது ஒன்றும் ஃபெயிலியர் ஆனாலும் சரி, இல்லை சக்ஸஸ் ஆனாலும் சரி, முடிவில் அதை பற்றி நம்ம டிஸ்கஸ் பண்ணுவோம். அடுத்தது பார்த்திங்கன்னா பவர் செக்டர் பங்குகளுக்கு எல்லாரும் வரிஞ்சு கட்டிட்டு வந்து டார்கெட்டை கொடுத்துட்ருக்காங்க. அப்படி பார்க்கும்போது நம்ம ஆல்ரெடி பார்த்தோம் என்டிபிசி, அதுக்கப்புறம் அதானி பவர், இது ரெண்டுகளுக்கும் வந்து டார்கெட்டை இன்க்ரீஸ் பண்ணியிருந்தது ஒரு புரோக்கர். இப்போது டாடா பவர் உட்பட எல்லா பவர் செக்டர் பங்குகளும் நல்லா பர்ஃபார்மன்ஸ் பண்ணுன்ட்டு டார்கெட்டை பார்த்தீங்கன்னா உயர்த்திட்டு இருக்காங்க. இன்றைக்கி டாடா பவர் பார்க்கும்போது ஒரு சின்ன ஏற்றம், ஒரு ஒரு சதவீதம் வரைக்கான ஒரு ஏற்றத்தை டாடா பவர் போஸ்ட் பண்ணியிருக்கு. என்டிபிசி பார்க்கும்போது இப்போ நெகட்டிவாக தான் வந்து ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. ஸோ எதுக்கு வந்து ஏற்றிட்டு இருக்காங்கன்னு தெரில. நானும் இந்த பவர் கம்பெனிஸோட ரிசல்ட்டை பார்க்குறதுக்கு ரொம்ப ஆர்வமாக இருக்கேன். ஸோ ரிசல்ட் எப்போ வருதுங்கிறத வெயிட் பண்ணி பார்ப்போம். வரும்போது இதை பற்றி நம்ம திரும்பவும் டிஸ்கஸ் பண்ணுவோம். Next Equitas small finance bank கிட்ட இருந்து ஒரு அப்டேட் வந்திருக்கு. So Equitas small finance bank பார்த்தீங்கன்னா ஃபண்ட் ரைஸ் பண்ண போகிறதா ஒரு அப்டேட் கொடுத்துருக்காங்க. ஸோ ஜூலை டுவெண்ட்டி ஒனில் இதுக்கான ஒரு அப்ரூவல் ஒரு அப்டேட் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து கிடைக்கும். ஸோ எப்படி பண்ணுறாங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம். பட் கேபிட்டல் ரொம்ப தேவைப்படுது. ஏன்னா நிறையா வந்து பணத்தை வந்து போயிட்டே தான் இருக்குது. லாஸை தான் வந்து தொடர்ந்து போஸ்ட் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த செய்தியினால ஏதாச்சும் ஒரு ஏற்றம் ஏதாச்சும் நடந்திருக்கான்னு பார்த்தா எதுவும் நடக்கல. இப்போதைக்கு ஒரு நெகட்டிவ் பர்ஃபார்மன்ஸ் தான் எக்விட்டா ஸ்மால் ஃபினான்ஸ் பேங்க்ல ஏற்பட்டுட்டு இருக்கு. அடுத்தது ஏயு ஸ்மால் ஃபினான்ஸ் பேங்க் கிட்ட இருந்து ஒரு அப்டேட்டு. ஏயு ஸ்மால் ஃபினான்ஸ் பேங்க்ல ஒரு ரெண்டு சதவீதம் இறக்கம் நடந்திருக்கு. ஏன்னா கொட்டாக் வந்து டவுன்கிரேட் பண்ணியிருக்காங்க இந்த ஏயு ஸ்மால் ஃபினான்ஸ் பேங்க்கை. ஏன்னு பார்க்கும்போது வேல்யூவேஷனை ஒரு மெயின் ரீசனாக வச்சுருக்காங்க. என்ன இன்றைக்கி தான் தெரியுதா இது வேல்யூவேஷன் அதிகமாக இருக்குன்ட்டு? இது ரொம்ப நாளாக ஒரு ப்ரீமியம் வேல்யூவேஷனில் தான் ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. பட் மற்ற ஸ்மால் ஃபினான்ஸ் பேங்க் கூட கம்பேர் பண்ணும்போது இவன் ஓரளவு நல்ல பர்ஃபார்மன்ஸை கொடுத்துட்டு இருக்கான். இருந்தாலும் மதிப்பீடு ரொம்ப அதிகமாக இருக்குங்கிறது நம்ம பலமுறை வந்து டிஸ்கஸ் பண்ணியிருக்கோம். பட் இந்த கொட்டாக்குக்கு இன்றைக்கி தான் தெரிஞ்சிருக்கு போல். பட் இன்றைக்கி இறங்குனாலும் திரும்ப இன்னும் ஒரு ரெண்டு மூணு நாள் கழிச்சு ஒரு ஏற்றத்தை தான் வந்து கொடுக்க போகுது. ஸோ என்ன நடக்குதுன்னு தெரில. பட் நம்ம நம்மளை தான் வந்து காப்பாற்றிக்கணும். ஸோ என்னமோ நடந்துட்டு போகுது, நமக்கு ஃபேவராக இருந்தால் மட்டும்தான் அந்த இடத்துல இறங்கணுங்கிறது என்னுடைய ஒரு கருத்து. ஸோ நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா நேற்று என்எல்சி இந்தியா பற்றி டிஸ்கஸ் பண்ணோம். ரஷ்யாவில் பார்த்தீங்கன்னா இருக்கக்கூடிய ஒரு கம்பெனியோட சேர்ந்து லித்தியம் சோர்ஸ் பண்ணுறதுக்கான ஒரு முயற்சியில் ஈடுபட்டுட்டு இருக்காங்கன்ட்டு. இப்போது கவர்மெண்ட் பார்த்தீங்கன்னா ஒரு நாலு சதவீத பங்குகளை ஓஎஃப்எஸ் மூலியமாக ஆஃப்லோட் பண்ண போகிறதா ஒரு அப்டேட் வந்து கொடுத்துருக்காங்க. இந்த ஃபிஸ்கலில் இருக்கும் அப்படிங்கிற ஒரு அப்டேட்டும் பார்த்தீங்கன்னா வந்திருக்கு. ஸோ பார்ப்போம் என்னைக்கு இந்த ஓஎஃப்எஸ் இருக்குன்ட்டு. ஸோ அடுத்தது ரிலையன்ஸ் ஜியோ கிட்டேருந்து ஒரு அப்டேட் வந்திருக்கு. ஸோ ஜியோ பிசி நார்மல் டிவியை நம்ம பிசியாக கன்வெர்ட் பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு டேட்டா பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்காங்க. இப்போ நம்ம ஜியோவோட இந்த ப்ராட்பேண்டெல்லாம் வந்து யூஸ் பண்ணோன்னா ஸோ அதன் மூலியமாக இந்த சர்வீஸை நம்மளால் பெற முடியும்னு சொல்லியிருக்காங்க. இன்னும் வந்து லைவுக்கு வந்துருச்சான்னு தெரியல. பட் அதுக்கு முன்னாடியே பல டேட்டாஸ் வந்துட்டுருக்கு. இது வந்து கம்ப்ளீட்டாக க்ளவுடை பேஸ் பண்ணி தான் இந்த நம்ம ஜியோ கம்ப்யூட்டரை வந்து யூஸ் பண்ண போகிற பண்ணுற மாதிரியான ஒரு விஷயம் வந்து இருக்கும். ஸோ இது எந்த அளவுக்கு ஒரு மாற்றத்தை கொண்டு வருது அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கணும். ஏன்னா பல பேர் வீட்லேயும் இப்போது ஸ்மார்ட் டிவி இருக்குது. அதை தாண்டி இன்டர்நெட் கனெக்ஷன் பார்த்திங்கன்னா பல பேரும் இப்போ எடுத்துகிட்டு தான் வந்துட்டு இருக்காங்க. என்னதான் மொபைல் டேட்டா இருந்தாலும் வீட்டுக்கு வைஃபை அப்படிங்கிறத கொண்டு வராங்க. ஏன்னா ஓடிடி தான் இப்போ பெரும்பாலும் அனைவரும் யூஸ் பண்ணுறாங்க. நானும் ஓடிடி யூஸ் பண்ணுறேன். இன்டர்நெட் கனெக்ஷன் தான் முழுசாக சார்ந்து இருக்கேன். அதனால் இப்போ இந்த கேபிள் அதுக்கப்புறம் செட்டப் பாக்ஸ்லேருந்து மாறி இன்டர்நெட்டுக்கு வந்து நம்ம மாறிட்டு இருக்கோம். ஸோ இந்த சூழ்நிலையில் ஜியோ பிசியை இன்ட்ரடியூஸ் பண்ணுறாங்க. இது எந்த அளவுக்கான ஒரு வரவேற்பை பெறுதுங்கிறத நம்ம வெயிட் பண்ணி பார்க்கணும். ஸோ ஸ்பீடு இருக்குது, அதோட பர்ஃபார்மன்ஸ் இருக்குது, அதெல்லாம் நார்மல் பிசி கூட கம்பேர் பண்ணும்போது கரெக்டாக இருக்குமாங்கிறதெல்லாம் வெயிட் பண்ணி நம்ம பார்க்கலாம். பட் ஏதோ ஒரு இனிஷியேட் பண்ணுறாங்க, சக்ஸஸ் ஆச்சுன்னா இது ரிலையன்ஸுக்கு ஒரு நல்ல செய்தியாக இருக்கும். ஏன்னா இவன் சும்மா பண்ண மாட்டான், என்ன பண்ணினாலும் ஒரு காரணத்தோடு பண்ணுவான். அதில் என்ன ஒரு லாபம் இருக்குது அப்படிங்கிறதையும் ரிலையன்ஸ் நிறுவனம் பார்த்திங்கன்னா கரெக்டாக பண்ணி தான் ஒரு பிளானோட தான் வந்து பண்ணுவாங்க. ஸோ இது ஒரு ஏதாச்சும் ஒரு வருமானத்தை தேடி கொடுக்குதா அப்படிங்கிறதையும் நம்ம வெயிட் பண்ணி வந்து பார்ப்போம். இன்றைக்கி பல இன்ஃபர்மேஷன் பற்றி டிஸ்கஸ் பண்ணியிருப்போம். ஈவினிங் சில கம்பெனிஸோட ரிசல்ட்டும் பார்த்திங்கன்னா வரும். ஸோ ரிசல்ட்டை என்னென்ன கம்பெனிஸ் கொடுக்குறாங்கிறத ஈவினிங் வீடியோவில் நம்ம செக் பண்ணுவோம். இந்த வீடியோ பயனுள்ளதாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். ஈவினிங் இன்னொரு ஒரு வீடியோவில் மீட் பண்ணுவோம். பாய் மக்களே.